ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாயிருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் போது மற்றவர்களுக்கும் அனுப்பி தாருங்கள். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்துவார். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை 2 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 16வது வசனம் இப்படி சொல்லுகிறது. நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனங்களா இருப்பார்கள். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மல்கியா 3வது அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம், என் சம்பத்தை நான் சேர்க்கும் நாளிலே அவர்கள் என்னுடையவர்களா இருப்பார்கள், அதாவது என் ஜனங்களா இருப்பார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அநேக இடங்களில் நீங்கள் வேதத்தை வாசிக்கும் போது என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஜனங்கள் என்று சொல்லாமல் என் ஜனங்கள் என்று தம்முடைய இரத்தத்தினால் யாரையெல்லாம் கழுவி சுத்திகரித்து தம்முடைய பிள்ளைகளாக மாற்றியிருக்கிறாரோ அந்த உரிமையோடு அந்த தேவன் சொல்லுகிறார், என் ஜனங்களுக்கு நானே தேவனாயிருப்பேன், அவர்கள் என் பிள்ளைகளாய் இருப்பார்கள். ஏன் தெரியுமா? ஏனென்றால் நான் அவர்களுடைய வாசஸ்தலங்களிலே நான் வாசம் பண்ணுவேன், அவர்களுக்குள்ளே உலாவி வருவேன். அப்பொழுது நம்முடைய தேவன் நம்முடைய பக்கத்தில் இருந்து, பட்சத்தில் இருந்து, நம்முடைய ஸ்தோத்திரம் அமேன் அருகாமையில் இருந்து அவர் வாசம் செய்து உலாவி வந்து நம்மை கண்காணித்து கொண்டிருக்கிறார் என்பதை ஜனங்கள் அறிந்து கொள்வார்கள். ஜனங்கள் அப்பொழுது என்னை துதிப்பார்கள், அப்பொழுது ஜனங்கள் என்னுடைய நாமத்தை உயர்த்துவார்கள், மேன்மைப்படுத்துவார்கள் என்று தம்முடைய ஜனங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் செய்கிறதை இங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். உங்களுடைய எல்லா காரியங்களிலேயும் கர்த்தர் வாசம் பண்ணி, நீங்கள் பயப்படுகிற எல்லா காரியங்களிலேயும் கர்த்தருடைய ஆவியானவர் உலாவி அவர் உங்கள் தேவனாய் இருந்து உங்களை அவருடைய பிள்ளைகளாக தெரிந்து கொண்டபடியினால் அவருடைய பிள்ளைகளாய் உங்களை தெரிந்து கொண்ட தேவன் உங்களை வலக்கரம் பிடித்து கடைசி மட்டும் உங்களை வழுவாமல் காப்பதற்கு நடத்துவதற்கு அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். நீங்கள் எதற்கு பயப்படுகிறீர்களோ, எதற்கெல்லாம் பயந்து கொண்டிருக்கிறீர்களோ, பயப்படுகிற எந்த விஷயத்திலும் காரியத்திலும் உங்களை ஒப்பு கொடுக்காமல் அவர் உங்கள் தேவனாயிருப்பார். 46ஆம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உங்க ஆபீஸ்ல, உங்க கைது செய்யற காரியங்கள்ல, நீங்க புலம்புகிற ஒவ்வொரு காரியத்திலையும் உங்கள் தேவன் இயேசுதான் என்பதை நீங்கள் முதலாவது அறிந்து கொள்ளும்படிக்கு தம்முடைய வல்லமையை பிரத்யட்சமாய் உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் நிறைவாய் ஆண்டவர் ஸ்தோத்திரம் நிகழ்த்தி உங்களை ஆசீர்வதித்து உயர்த்த அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அவர் வாசம் பண்ணுவதற்கு இடம் கொடுங்க.
அவர் உலாவி வருவதற்கு சுத்திகரித்து ஆயத்தமாய் வைங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலும் பெரிய காரியங்களை செய்வார். இந்த வார்த்தையின்படியே, இந்த வசனத்தின்படியே இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தாவே நீர் ஆசீர்வதித்து உன்னதமான தேவனுடைய கரம் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இன்றென்றும் என்றென்றும் சதா காலங்களிலும் நிலைத்திருக்கும்படி கர்த்தர் செய்வீராக. நாம மாத்திரம் உயர்த்தப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.